அனைவருக்கும் வணக்கம். ஏழையின் குடிசையில் அடுப்பு விளக்கை தவிர எல்லாமே எரிகின்றன என்கிறார் வள்ளிக்கண்ணன். வட மாநிலத்தில் வந்த மனிதர்கள் மற்ற மாநிலங்களுக்கு பெயர்ந்து சென்று உழைத்து களைத்து நொந்து தன் சேமித்த பணத்தை தன் குடும்பத்திற்கு அனுப்பி வைப்பதை பற்றியே முனைவர் முரளி அவர்கள் பேசுகிறார். தனலட்சுமி, செல்வி என்னும் இரண்டு பெண்கள் ராஜு என்கிற பஞ்சு மிட்டாய் விற்கும் ப பையனை மையப்படுத்தி பேசுவதே பஞ்சு மிட்டாய் என்னும் இந்த சிறுகதையாகும். பஞ்சு மிட்டாய் விற்பவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தாம்பரம் முதல் பீச் வரை அல்லது பீச்சிலிருந்து செங்கல்பட்டு வரை என்று நீங்கள் சாலை ஓரங்களில் இல்லை தெருக்களில் ஒரு மணி அடித்துக்கொண்டு சாதாரண உடையில் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் என்று பேசிக்கொண்டே வருவார்கள், கத்திக்கொண்டே வருவார்கள். ஆனால் அதை பார்க்கும்போது நாம் அவர்களை பற்றி எந்தவித எண்ணமும் காட்டாமல், அவனை ஒரு இந்தியனாக கூட மதிக்காமல் நாம் கடந்து செல்வோம். அவனும் அதை பற்றி பெருசாக யோசிக்காமல் அந்த பஞ்சு மிட்டாய் விற்பதையே தொழிலாக கொள்வான். காலையில் தண்ணீர் வரவில்லை, இவன் குழாயை திறக்கிறான், தண்ணீர் வரவில்லை. ராஜு என்கிற அந்த வாலிபன் சிறு வயது முதலே அந்த பகுதியில் இருக்கிறான். தண்ணிக்கு போகிறான், தண்ணி எடுக்க. அப்போ அந்த அக்கா கேட்குறாங்க, என்னப்பா தண்ணி வரலையா அப்படின்னு. ஆமாக்கா அப்படின்னு. இப்போ எங்கே போகிற தண்ணி எடுக்க அப்படிங்கிறாங்க. அந்த பக்கத்தில் போய் எடுத்துகிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லி போகிறான். ஒரு இ இடுப்பில் ஒரு முழந்துண்டை கட்டிக்கொண்டு அந்த சிறுவன் சிறு வயதில் இருந்த தோற்றம் இல்லாமல் பெரியவனாகி இங்கேயே வாழ்வை போக்குகிறான். இதை செல்வியும் தனலட்சுமியும் இரண்டு பேரும் பார்த்து கொண்டு, ராஜு வளர்ந்துட்டான், கல்யாண வயசாயிடுச்சு, ஆனால் இங்கே தான் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கூட வர்றவங்க எல்லாம் ஹிந்தி தான் பேசுவாங்க. இவருக்கு வந்து தமிழ் தெரியும். அதனால அந்த பையன்கிட்ட மட்டும் இவங்க வந்து தொடர்பு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவன் பயப்படுறாங்க, யார் யாரோ வராங்க, வீடு வாடகைக்கெல்லாம் கொடுக்குறாங்க, அந்த மேரி பாட்டி கொடுத்துட்றாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலையை வெளிப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அந்த பையன் ஆஜான பாகுவா தண்ணியை பிடிச்சிட்டு வரான். தனலட்சுமி அக்கா சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் எந்த ஆம்பளையும் எந்த வேலையும் செய்கிறது கிடையாது, இவங்க பாரு என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, சும்மா கொஞ்சம் சக்கரை ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு மிஷினை ஓட்டுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, காசை சேர்க்குறாங்க, அங்கே அனுப்புகிறாங்க. இதை தான் கதையாகவே சொல்கிறார். ஆனால் இந்த ரெண்டு பெண்களும் அந்த சிறுவனிடம் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, என்கிட்ட அரிசி இருக்குப்பா, ஒரு கிலோ இருபது ரூபா, ஒரு பத்து கிலோ வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சரின்னு சொல்கிறான். அக்கா எனக்கு கிருஷ்ணாயில் வேணும் அப்படிங்கிறான். இந்த பொண்ணு இல்லைப்பா கிருஷ்ணால் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லும் போது செல்வி என்ன சொல்லுது, இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுது, என்கிட்ட கிருஷ்ணால் இருக்குப்பா வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோக்கா கேட்டால் ஒரு லிட்ரு எழுபது ரூபாப்பா, உனக்கு அறுபது ரூபான்னு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் இவன் என்ன சொல்கிறான், அக்கா இருபது ரூபா தான்க்கா லிட்ரு ரேஷனில் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லைப்பா நீ நூறுரூபா விற்கிறாங்க கடையில், என்கிட்ட அறுபது ரூபா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த வட மாநிலத்தவர்களை ஏமாற்று தோரணையில் இல்லாமல் சூழ்நிலையை மையப்படுத்தி புலம்பெயர்ந்த அகதிகள் போல தன் சொந்த நாட்டில் உள்ள குடிமகன்களே இந்தியாவில் அகதிகளாக சுற்றி கொண்டுள்ளனர் ஏழ்மையில். கல்வி அறிவு இல்லாததால், இல்லை பொருளாதார சீர்குலைவா, இல்லை குடும்ப பின்னணியா என்கிற எந்தவித எண்ணத்தை பற்றியும் எழுத்தாளர் அதை பேசவில்லை. இருக்கிற காட்சி என்ன அப்படின்னா, மண்ணெண்ணெய் அந்த பையன்கிட்ட விற்கிறாங்க, அரிசி விற்கிறாங்க. அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடும்பத்தை நடத்துகிறான். தண்ணி வரல, தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பக்கத்து தெருவுக்கு போய் குழாயில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அவன் வந்து வேலைக்கு போகணும். இப்படி வட வட மாநிலத்திலிருந்து வந்த அந்த பஞ்சு மிட்டாய் விற்பவர்களை கடினமான வாழ்வியல் சூழல்களையே இந்த சிறுகதை சொல்கிறது. அடுத்த சிறுகதையில் சந்திப்போம். வணக்கம்.